இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை ஏசாயா அதிகாரம் 60 வசனம் 20. உன் துக்க நாட்கள் முடிந்து போம். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். ஏதோ ஒரு பலவீனத்தை குறித்து நீங்கள் துக்கப்பட்டு கொண்டிருக்கிறீங்க. என்னுடைய சரீரத்துல ஏன் இப்படிப்பட்ட பலவீனம், இந்த பலவீனத்துல நான் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேனே, இந்த துக்கம் மாறவில்லையே அப்படின்னு சொல்லி நீங்க வேதனையோடு காணப்படலாம். பிரியமானவர்களே, உங்க துக்க நாட்கள் முடிய போகிறது. எந்த காரியத்துக்காக தேவ சமூகத்தில் அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறீர்களோ, எந்த விஷயத்தை நினைத்து நீங்கள் தேவன் சமூகத்தில் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறீங்களோ, நிச்சயமாக அந்த துக்க நாட்கள் முடிந்து போக போகிறது. உங்க சரீரத்தில் இருக்கிற பலவீனங்களை கர்த்தருடைய வல்லமை தொடும். நிச்சயமாய் உங்க வாழ்க்கையில கர்த்தர் அற்புதத்தை செய்வார். பிரியமானவர்களே, எங்களை ரட்சிப்புக்குள்ளாக நடத்தின எங்க போதகர் அம்மாவுக்கு திடீரென சரீரத்துல பலவீனம் வந்தது. தொண்டையில ஒரு கட்டி அவங்களுக்கு ஃபார்ம் ஆனதுனால டாக்டர் சொல்லிட்டாங்க, ஆப்ரேஷன் பண்ணி தான் ரிமூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. இவங்களுக்கோ ரொம்ப ஒரு மன வருத்தம். ஆனாலும் ஆப்ரேஷன் பண்ணுவதற்கான எல்லா ஏற்பாடுகளை செய்தாயிற்று. ஆப்ரேஷன் தேட்டருக்குள்ளாக போகிற இந்த நேரத்துல திடீரென ப்ரெஷர் அதிகமானதுனால அன்றைக்கு ஆப்ரேஷன் பண்ண முடியாதபடி அது கேன்சல் ஆயிடுச்சு. இவங்களும் நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி ஆப்ரேஷன் பண்ணலை, வேற ட்ரீட்மெண்ட்டும் எடுக்கலை, டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்துட்டாங்க. பிரியமானவர்களே, ஒரு நாள் ஃப்ரைடே சர்ச்சில் ஃபாஸ்டிங் ப்ரேயர் நடந்து கொண்டிருக்கும் போது ஆண்டவருடைய சமூகத்தில் அதிகமாக எங்க பாஸ்டர் அம்மா ஜெபிக்க ஆரம்பித்தாங்க. தேவ வல்லமை அளவில்லாமல் சபையை நிரப்ப ஆரம்பித்தது. தேவ மகிமை வெளிப்பட ஆரம்பித்தது. பிரியமானவர்களே, கர்த்தர் தம்முடைய வல்லமையை ஊற்ற ஆரம்பித்தார். அந்த தொண்டையிலிருந்த அந்த கட்டி, அந்த வர்ஷிப்லே ஆராதிக்கும் போதே தேவ பிரசன்னம் இறங்கி கொண்டிருந்த அந்த வேளையிலே அந்த கட்டியை ஆண்டவர் தூக்கி போட்டார். பிரியமானவர்களே, அந்த கட்டி இருந்த சிம்டம்ஸே இல்லாதபடி தொண்டையிலிருந்த அந்த கட்டி டோட்டலாக மாறியது. கர்த்தர் அற்புதத்தை செய்தார். அநேக வருடங்கள் ஆகிறது, அதற்கப்புறமாக அந்த இப்படிப்பட்ட பிரச்சனையே இல்லை. இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்க. பிரியமானவர்களே, அன்றோடு அந்த தேவ வல்லமை வெளிப்பட்ட அந்த அற்புதத்தை பெற்ற அந்த நாட்களோடு அவங்க துக்க நாட்கள் முடிந்து போனது, வியாதி மாறியது. இந்த காலை வேளையில ஏசப்பாவுடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்க. சோர்ந்து போயிருக்கிறீங்களா? துக்கத்தோடு இருக்கிறீங்களா? கண்ணீரோடு இருக்கிறீங்களா? கவலையோடு இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். உங்க துக்க நாட்கள் முடிந்து போகும். நிச்சயமாய் கர்த்தர் உங்க வாழ்க்கையில செய்ய போகிற காரியம் அது பயங்கரமா இருக்க போகிறது. உங்களை அநேகருக்கு முன்பாக கர்த்தர் சாட்சியா நிறுத்த போகிறார். தேவ சமூகத்துல அமருங்க, கர்த்தரிடத்திலிருந்து வல்லமையை பெற்றுக்கொள்ளுங்கள். அவருடைய வல்லமையை எதிர்பார்த்து ஜெபியுங்க.
கர்த்தர் உங்களை தொடுவார். அவருடைய பிரசன்னம் உங்களை தொடும். உங்க வாழ்க்கையில அற்புதம் நடக்கும். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. நல்ல வார்த்தை கர்த்தாவே தந்திருக்கிறீரே. உன் துக்க நாட்கள் முடிந்து போகும் என்று சொல்லியிருக்கிறீரே. எந்த காரியத்தை குறித்து தேவ பிள்ளைகள் துக்கத்தோடு, கண்ணீரோடு, வேதனையோடு இருக்கிறார்களோ அந்த காரியத்துல கர்த்தர் இன்றைக்கு ஒரு அற்புதத்தை செய்தபடியினால ஸ்தோத்திரம் அப்பா. ஜெபித்து கொண்டிருக்கிறாங்க, ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. தேவ வல்லமை வெளிப்படட்டும். பலவீன பகுதியில கர்த்தருடைய வல்லமை பாயட்டும். இயேசுவின் நாமத்தினால, இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினால ஜெபிக்கிறோம். எல்லா பலவீன கட்டுகளை நிர்மூலமாக்குகிறோம். கர்த்தர் அற்புதத்தை செய்வீராக. பலவீனத்து நிமித்தம் துக்கத்தோடு இருக்கிறாங்கப்பா, சோர்ந்து போயிருக்கிறாங்கப்பா, பயந்து போயிருக்கிறாங்கப்பா. கர்த்தர் அவங்க துக்கங்களை மாற்றி போடுகிறபடியினால ஸ்தோத்திரம். எல்லா தடைகளை மாற்றுவீராக. இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். செய்கிற ஒவ்வொரு காரியங்கள், வேலைகள், தொழில்கள், கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்க. வருகிற வருமானங்களை ஆசீர்வதிங்க. கடன் பாரங்கள் மாறட்டும், நன்மைகள் உண்டாகட்டும். தொழில்களில் ஒரு ஆசீர்வாதம் உண்டாகட்டும். குழந்தை இல்லாத தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கர்த்தர் ஒரு நன்மைகளை தருவீராக. பெரிய காரியங்களை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, ஏசப்பா உங்களோடு பேசியிருக்கிறார். உங்க துக்க நாட்கள் முடிந்து போகும். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.